ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு நல்ல காலம் வந்ததால தான் இந்த வராகியம்மா வாக்கு கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். இப்போது உன் வாழ்க்கையில் நான் உன் கூடவே இருந்து உனக்கு புது வழிகளையும் பெரிய வாய்ப்புகளையும் உன் கண்களில் காட்ட போகிறேன். இத்தனை நாளா என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்த உனக்கு என் நிழலின் மூலமாக, என் அருளின் மூலமாக நிம்மதி கிடச்சி நீ வாழ்க்கையில் உயரும்படியும் ஜெயிக்கும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போகிறேன். எப்போதும் அவங்க இவங்களுக்காக நான் அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடிக்காம நேர்மையோடு வாழ்வதே ஒரு பெரிய விஷயம். நீ எப்போதும் உண்மையா நேர்மையா உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சரியாகவே நடந்துக்கிட்டு இருக்க. அதனாலேயே மற்றவங்க உன்னை தப்பாக பேசலாம், கெட்ட பிள்ளையாக உன்னை நினைக்கலாம். ஆனால் உன் மனசு எவ்வளவு சுத்தமானது, நீ எவ்வளவு நேர்மையான தூய்மையான ஆள் என்பது இந்த வராகி அம்மா எனக்கு நல்லா தெரியும். மற்றவங்க என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் மனசுல பட்டதை தைரியமா நீ செய்ய பழகு. உண்மையின் பாதையில் நடந்து கொண்டிருக்கும் உனக்கு என் அருளும் என் பாதுகாப்பும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் நேர்மை உன்னை உயரத்துக்கு இட்டு செல்லும்படியும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செஞ்சுக்கிறேன். இப்போது உன்னிடம் இருக்கும் ஆற்றலையும் நேரத்தையும் சக்தியையும் எல்லாத்தையும் நல்லா பயன்படுத்திக்க பழகிக்கோ. காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீயும் மன உறுதியோட ஓடாம தோண்டு சோர்ந்து போயிடக்கூடாது. காலம் ஓட ஓட உன் வாழ்க்கையில மாற்றம் வர வர நீ எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ தயாராகணுமே செல்லமே. இனி எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை மீறி உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வரும்படி இந்த வராகியம்மா விட்டுட மாட்டேன். இந்த உலகம் யாருடைய கண்ணீருக்கும் விலை கொடுக்காது. ஆனால் உன்னுடைய முயற்சிக்கு, உன்னுடைய நிலைத்தன்மைக்கு, உன்னுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சும்மா உட்கார்ந்து கண்ணீர் விடுறதாலேயோ கவலைப்படுறதாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னாலான முயற்சிகளை தொடர்ந்து செய். உன்னை நான் உயர்த்தி எழுப்பி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரேன். நீயும் கம்பீரமான மனநிலையோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில முன்னேற முடியுன்ற நம்பிக்கையோட வேலை செய்ய பழகு. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்ட இந்த காலத்தில் நீ எதிர்கொள்ளும் எல்லா சிரமங்களையும் நான் ஏந்திக்கிட்டு என் கால்களால் என் கரங்களால் என்னுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். என் அருளும் என் கையும் எப்போதும் உன் தோளில்தான் இருக்கிறது என் செல்லமே. இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன் மன வருத்தத்தை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். உன்னுடைய எண்ணம் எவ்வளவு பெருசுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ எப்போதும் மற்றவங்களே குறை சொல்லிக்கிட்டு இருக்காம, அவங்க தப்பானவங்களா இருக்காங்க இவங்க தப்பானவங்களா இருக்காங்கன்னு அடுத்தவங்கள பார்க்காம உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நீ செய்ய வேண்டிய நல்ல செயல்களையும் செய்ய பழகு. இந்த வராகி அம்மா நீ சொல்லாமலேயே உனக்கு என்ன தேவை, உன் விருப்பம் என்னன்னு அனைத்தையும் அறிந்தவளாகவே இருக்கிறேன் என் செல்லமே. உன் உணர்வுகளையும் செயல்களையும் சரியாக புரிந்து வைத்துள்ள இந்த வராகி அம்மா உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறேன். வாழ்க்கையில எதை எப்படி சமாளிக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும் பழகணுன்றது இப்போது உனக்கு தெளிவாக புரிந்துவிட்டதல்லவா? இந்த முறை நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் நிதானத்தோடும் உறுதியோடும் எடுத்து வை. உன் வாழ்க்கைய இனி அழகாக்கி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நடத்தி தர்றேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றம் வரப்போகுது. நீ எந்த சூழ்நிலையிலையும் மன உறுதியை விடாமல் முன்னேற தயாராகு. எதிர்மறை எண்ணங்கள் அலை போல வந்து மோதினாலும் அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் எண்ணங்களும் குறிக்கோளும் மென்மேலும் உயரும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செஞ்சுக்கிறேன் என் செல்லமே. உன் நல்ல எண்ணத்துக்கு ஏற்றாற் போல உன் குறிக்கோளையும் லட்சியத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். இனி எந்த விஷயமும் எந்த சூழ்நிலையும் உன்னை கீழே தள்ள முடியாது. நீ மனசளவுல தைரியமா திடமா உறுதியா இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்லமே. நல்லதையே நினைக்கும் என் அன்பு செல்ல பிள்ளையான உனக்காக உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். நீயும் யாரை பத்தியும் குறை பேசாம, யாரை பத்தியும் அவங்க தவறுகளை சொல்லாம உன் வாழ்க்கையில அமைதியா முன்னேறி போய்கிட்டே இரு. அடுத்தவங்க உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நீ அதை காதுல வாங்கிக்க வேணாம். ஏன்னா நீ சரியாக இருக்கும்போது அவங்க உன்னை பத்தி தப்பா பேசுறாங்கன்னா அவங்க உன்னை பத்தி புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால குறை உன் மீது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கைய நீ நேர்மையாகவும் அமைதியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் நொறுக்கி உன் முயற்சிக்கேற்ற முன்னேற்றத்தை இந்த வராகி அம்மா நான் கொடுக்க போறேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை நீ சுலபமாக செய்து சாதிக்கும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையா இருப்பேன். பல மனித மனங்கள் உன் உணர்வுகளை கல்லால் அடிச்சு கொன்னுடுச்சு. உனக்கும் ஆசை இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், உணர்வுகள் இருக்குன்றதையே உணராம உனக்கு வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் கொடுத்த மனிதர்களை நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. எல்லா சோதனைகளையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. உனக்கு எல்லாமுமாய் இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் மன காயங்களை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரேன். எத்தனை இரவுகளை நீ கண்ணீரோடு கழித்தாயோ அந்த ஒவ்வொரு துளிக்கும் நான் கணக்கு போட்டு வச்சிருக்கேன். இனிமே உன் பாதையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்றேன். உன்னை கீழே தள்ளணும்னு நினைச்சவங்க தான் இப்போது பின்னால போக போறாங்க. நீ சந்திச்ச துன்பங்கள் எதுவுமே உன் வாழ்க்கைக்கான முடிவல்ல.
இப்போது இந்த வராகி அம்மா உன் மனசுக்கான எல்லா நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். உன் இதயத்தில் அமைதி நிரம்பும்படியும் உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகும்படியும் இந்த வராகி அம்மா நானே உன் பக்கத்துல துணையா நிற்க போறேன். கொஞ்சம் நீ பொறுமையா இருந்தீன்னா இனிமே உன் வாழ்க்கையில வரப்போற மகிழ்ச்சிங்கிறது நீ இழந்ததை விட பெருசாக இருக்கும் என் செல்லமே. அம்மா வராகி தாயே, எப்படியாவது எனக்கு இதை சரி செஞ்சு கொடுத்துருங்க. எல்லாரும் எனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் மட்டுமே கொடுக்குறாங்கன்னு நீ என்னிடம் வந்து கெஞ்சி இவ்வளோ தூரம் சொன்ன பிறகும் நான் எப்படி வழியிலிருந்து உன்னை மீட்டெடுக்காம இருப்பேன்? நீ எல்லாருக்கும் எல்லா நல்லதும் செஞ்சாலும் கூட யாருமே உன்னை புரிஞ்சுக்காம உன்னை குறை சொல்கிறாங்க, குற்றம் சாத்துறாங்க. ஒரு நல்ல பேரும் உனக்கு கிடைக்கலாட்டியும் பரவாயில்ல, இன்னும் இன்னும் கெட்ட பேரும் நீ சுயநலமா இருக்கன்ற அவதூறுகளும் உன்னை நோக்கி வர்றதை நான் பார்க்குறேன். இந்த உறவுகளும் சொந்த பந்தங்களும் எதையாவது சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் அதை தாண்டி உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன் என் செல்லமே. எல்லாருடைய தேவைக்கும் உன்னை தேடி வரும் இந்த மனிதர்கள் உனக்கு ஒரு தேவைனா மட்டும் உன்னை கண்டுக்காம உன்னை துன்பத்தில் தவிக்க துடிக்க விடுறாங்களே நினச்சி வருத்தப்படாத. என் அருளால நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். இனி யாருமே அவங்க இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டி படைக்க நான் விடமாட்டேன். உன் நல்ல மனசையும் உன் மதிப்பையும் உன் வாழ்க்கையும் நான் உயர்த்த போறேன். உன் வலிகளையும் கஷ்டத்தையும் என் கையில நான் ஏந்திக்கிட்டு உனக்கான நல்லதை செஞ்சு தரேன் என் செல்லமே. ஒரு சூழ்நிலை காரணமாக மனசு உடஞ்சி போய் வாழ்க்கையில அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாம நீ திணறிக்கிட்டு இருக்கதும் தவிச்சுக்கிட்டு இருக்கதும் எனக்கு புரியுது. உன் பக்திக்கும் உன் நம்பிக்கைக்கும் ஏற்ற நல்ல பரிசாக தான் இப்போது உனக்கான நல்ல காலத்தை உருவாக்கி தர வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கான சரியான பாதையை நான் காட்ட போறேன். வாழ்க்கையில நல்லபடியா வாழணுன்ற எண்ணத்தோட பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரேன். இனி அடுத்தடுத்து நீ வாழ்க்கையில ஜெயிக்க போகிறாய். உன் வாழ்வில் வளர்ச்சிக்கான அடுத்த முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் முயற்சிக்கும் உன்னுடைய நிதானத்துக்கும் நான் எப்போதும் துணையா இருப்பேன். உன் வாழ்க்கை இன்னும் மேம்படுவதற்காகவே நான் உனக்கு நல்ல வழிகளை காட்டுறேன் என் செல்லமே. என் அருளால் உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான சந்தோஷங்களை நான் தரப்போறேன். உன்னுடைய கடமையையும் பொறுப்புகளையும் உணர்ந்து எல்லாத்தையும் சரியா செய்யணுன்ற எண்ணத்தோட அமைதியாக வாழ்ந்துக்கிட்டும் வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கும் உனக்கு எல்லா வகையிலும் நான் உதவி செய்ய போறேன். உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன்னை மதிக்காத தவறாக நடக்கும் மனிதர்கள் முன்பாக உன்னுடைய பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றி வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன்.
என் பொறுப்பு தான் எனக்கு முக்கியம்னு நினச்சி உன் கடமைகளை கண்ணும் கருத்துமா கவனமாக செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு நான் நிச்சயம் முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன்னை புரிஞ்சுக்காம உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தும் மனிதர்களையும் அவர்கள் தவறுகளை உணரச் செய்வேன். உன்னுடைய காயங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி தரப்போகிறேன். நீ நினச்சதையெல்லாம் நான் உனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நம்பிக்கையோடு கேட்டாயல்லவா? அந்த நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உனக்கான நன்மைகளை நடத்தி தர்றேன். வாழ்க்கைனா சில துன்பங்கள் வரும் போகும், ஆனால் எதுவுமே உன்னை சிதைக்க முடியாது. உன்னை விழிக்கச் செய்து உன் துன்பத்தையே உனக்கு பாடமாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். இனி எந்த வேதனையும் உனக்கு துன்பமாக மாறாத அளவுக்கு உனக்கான நன்மைகளை நான் நடத்தி தர்றேன். நான் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கை உறுதியான ஒளியாக ஜொலிக்கும் என் செல்லமே. நானே தேர்ந்தெடுத்த என் செல்லப்பிள்ளையான உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா உன் கூடவே இருக்க போறேன். நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சினா உன் வாழ்வின் எல்லை வரை உன்னை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாக நானே இருப்பேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். ஒவ்வொன்றாக இனி உனக்கான நல்லது நடக்கத் தொடங்கும் என் செல்லமே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போயிடும், சரியாயிரும்ன்ற நம்பிக்கையோட இரு. இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரமே உன் கஷ்டங்களை போக்கி கவலைகளை நீக்கி உன் வீட்டில் செல்வ செழிப்பையும் சந்தோஷத்தையும் உண்டு பண்றேன். நீ எதை நினைச்சும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. எப்போதும் தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. உன் மனசுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரக்கூடிய நல்ல மாற்றங்களை நான் உன் வாழ்க்கையில நடத்தி தரேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை வாழ போற. உன் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையோட வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராகு. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். என்னுடைய வாக்கு நிச்சயமாக பலித்தே தீரும் என் செல்லமே. நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். சில வேளைகளில் உன் நிம்மதிக்கு நீயே கூட எதிரியாக இருக்கலாம். அதனால நீயாவே எதையாவது யோசிச்சு கவலைப்படாம மன நிம்மதியோடு வாழ தயாராகு. உன் எண்ணங்கள் நல்லதாக இருக்கும்போது கண்டிப்பா உன் மனசுல அமைதியும் வாழ்க்கையில சந்தோஷமும் நிரந்தரமா இருக்கும். இந்த வராகி அம்மாவும் உன்னை நல்லபடியா நிம்மதியா வாழ வைக்க போறேன். நீ படுற கஷ்டத்தை பத்தி உன்னை சுத்தி உள்ளவங்க யாருக்கும் எந்த அக்கறையும் இல்லை. அவர்கள் எதிர்பார்ப்பெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
எப்போதுமே உன்கிட்ட இருந்து அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், நீ அவங்களுக்கு தேவையானதை செஞ்சிருவன்ற எதிர்பார்ப்பு மட்டும்தான் அவங்க மனசுல இருக்கு. இது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கர்ம வினையையும் போக்கி அவர்களுக்கும் புரிதலையும் பக்குவத்தையும் கொடுத்து நீயும் வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கும்படி இந்த வராகியம்மா நானே உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே.